அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலும், அதாவது தமிழ் மாதத்தில் ஆகட்டும் ஆங்கில மாதத்தில் ஆகட்டும், 30, 31 இந்த தேதிகள் தான் வரும். ஆனால் தமிழ் மாதத்தில் ஒரு சில மாதங்களுக்கு மட்டும் 32 அப்படிங்கிற ஒரு அபூர்வமான தேதியும் வந்து வரும். பொதுவாக இந்த மாதிரி 32 நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் தான் வரும். ஆனால் இந்த முறை நமக்கு வைகாசி மாதத்துலேயும் 32ங்கிற ஒரு அபூர்வமான நிகழ்வு வந்து வந்திருக்குது. இதுவே பார்த்திங்கன்னா இன்றைய நாளுக்கு ஒரு அதிசிறப்பு தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி உண்டு. வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி வழிபாட்டிற்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த நாளில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரிடமும் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரிடமும் நம்ம வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. இது குறித்து ஏற்கனவே நேற்று இரவு ஒரே ஒரு முந்திரி பருப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்த சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து பல மடங்கு சேரும்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்றைக்கே வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த வளர்பிறை அஷ்டமிங்கிறது தனியாக வரும், வெள்ளிக்கிழமைங்கிறது வாரம் வாரம் தான் வரும். ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்து அதுவும் இது போல் 32ஆம் தேதி அப்படிங்கிற சேர்க்கையில் வர்றது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை அந்த மாதத்தின் கடைசி நாளும் நம்ம கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வைகாசியினுடைய கடைசி நாள், அதனால் அந்த பரிகாரத்தை பார்த்து செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு அஷ்டமி தேதி வந்து நள்ளிரவு 12:46 வரைக்கும் இருக்குது. அதனால் இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக உடனே பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏன்னா நிறைய விதமான பரிகாரங்களை காட்டிலும் இந்த போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்ட் செய்யும்போது உடனடியாகவே வந்து நமக்கு பலன் கிடச்சிரும். மேலும் இதுக்கு பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால இதை நீங்கள் சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். மற்ற விஷயங்களுக்காவது கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்துக்கணும். பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுக்கு வீடு எல்லாம் தூய்மைப்படுத்தணும், விளக்கை க்ளீன் பண்ணணும், எல்லாமே வந்து பண்ணணும். ஆனால் இதை வந்து எல்லாராலையும் எந்த நேரத்துலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி முறையை இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் எல்லாருமே இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இன்றைக்கி வைகாசி 32ங்கும் போது அதில் வரக்கூடிய 3 + 2ங்கும் போது நமக்கு 5 கிடைக்குது. அதே போல் ஜூன் மாதத்தில் வரக்கூடிய 14 அதில் பார்த்தீங்கன்னா 1 + 4 நமக்கு 5ன்னு கிடைக்குது. இங்கே 5 5 அப்படிங்கிற சேர்க்கை நமக்கு கிடைக்குது. இந்த 5ங்கிற எண்ணு பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு பெரிதளவிலும் நம்ம பயன்படுத்துவோம். இது குறித்து நம்ம சேனலில் நிறைய விளக்கங்கள் தேவைக்கு அதிகமாகவே வந்து கொடுத்துருக்கேன். மேலும் 5ங்கிற எண் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரியது, குபேரருக்கு உரியது அப்படிங்கிறதுனால இந்த எண்ணை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இரவு 12 மணிக்குள்ளே எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். செய்யறதுக்கு முன்னாடி அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை தண்ணீர் குடித்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டீங்கனாலும் சரி, மனசில் வந்து எந்த கவலையும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து எம்டியாக வச்சுக்கணும், ரிலாக்ஸாக வந்துருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுக்கணும். அதன் பிறகு சிவப்பு கலர்லேயோ பச்சை நிறத்துலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2 கலரில் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் உங்கள் கையில் வந்து எழுதிக்கணும். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ராகு காலமும் யமகண்டமுமே பார்க்க தேவையில்லை. அதனால் எப்போ வீடியோ பார்த்தாலும் உடனே கூட நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இல்லை பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமைனாலே சுக்கிர ஓரை அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டான டைமு. அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தை வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எந்த நேரத்தில் முடியுமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபர பரன்ட்டு தேய்ங்க. இப்போ வீட்டிலேருந்து இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் உப்பு இருக்குது இல்லையா, அது சால்ட்டாக இருந்தாலும் சரி கல்லுப்பாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து கொஞ்சம் உங்களுடைய கையில் போட்டுட்டு நல்லா 2 கையும் வந்துட்டு தேய்ங்க. இதன் மூலமாக உங்களுடைய மனமும் வந்து நல்லா கிளென்சிங் ஆகும், அதாவது சுத்தமாகும், உங்களுடைய கைகளும் வந்து சுத்தமாகும். அந்த மாதிரி நல்லா கல்லுப்பை வச்சு உங்களுடைய கையினுடைய இடுக்கு எல்லா பக்கமும் வந்து நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். ஆஃபீஸில் இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து தூங்கும்போது ஒரு முறை இப்படி உப்பில் தேய்ச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் தூங்குங்க. இப்போ வந்துட்டு உப்பை தேய்ச்ச பிறகு கைகளை வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை நம்ம சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இடத்துல நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த நம்பரையும் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் ஏதாவது ஒன்றை எழுதணும் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும். இங்கே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்ய போகிறோம். அதுவும் இன்றைக்கி ரொம்ப அபூர்வமான நாளாக இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இப்போ இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் இப்போ கையில் காட்டுற மாதிரி சுக்கரனுக்குரிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே வந்து நீங்கள் 24 அப்படிங்கிற சுக்கரனுக்குரிய எண்ணை வந்து எழுதிக்கோங்க. சுக்கரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அது 6 தான். நாம் ஏன் இங்கே டைரெக்டாக 6 எழுதலை, 24 எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையோடு வரும்போது இன்னும் அதுக்கு பலன் வந்து அதிகம். 2ங்கிறது சந்திரனுக்குரியது, 4ங்கிறது ராகுக்குரியது. அதனால் நீங்கள் அதை சேர்த்து நம்மளுக்கு இந்த 6ன்னு கிடைக்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. அதனால தான் இதை வந்து நான் எழுதிக்க சொல்கிறேன். மேலும் பொதுவாக பார்க்கும்போது 24 அப்படிங்கிறது ஒரு லக்கி நம்பராகவே கருதப்படுது. அதனால் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். அதன் பிறகு இந்த சிம்பலுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு கீழே 3 பக்கமே வந்துட்டு நீங்கள் 808 808 808 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கிறீங்க. இன்றைக்கி மட்டும் இல்லாமல் எப்போ இந்த நம்பரை பயன்படுத்தினாலும் நமக்கு பண வரவு அதிகரிக்கும். இன்றைக்கி வந்து அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால திதிகளில் 8வது திதியாக வர்றது தான் அஷ்டமி திதி. அதனால் இந்த 808 நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் ஒரு நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இதில் அதிகப்படியாக நமக்கு 2 8 வந்து வருது இல்லையா, அதனால். அதன் பிறகு உங்களுடைய சுண்டு விரல் இருக்குது இல்லையா, லிட்டில் ஃபிங்கர்னு சொல்லுவோம்ல, அங்கே வந்துட்டு நீங்கள் சுண்டு விரல்லையே எழுதிட்டாலும் சரி, அதுக்கு கீழே உள்ள பகுதியில் எழுதிட்டிங்கனாலும் சரி, பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் 55 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இந்த இடத்துல எழுதும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். மேலும் பணத்தை எப்படி தக்க வச்சுக்கிறது, மென்மேலும் எப்படி பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் நமக்கு வந்து வரும். அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த ரெண்டையுமே வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இது எழுதி முடித்த கையோட பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனை தீர்ந்த மாதிரியும் ஒரு நிமிடம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். நடுவில் இந்த நம்பர் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இன்று நாள் முழுவதும் இந்த ரெண்டு நம்பரும் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஏங்கி தவிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயமெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கும். பணம் சம்மந்தப்பட்ட எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து சால்வ் ஆகும். சாதாரண நாட்களை காட்டிலும் இதுபோல் விசேஷமான நாட்கள் திதிகள்னு வரும்போது இதனுடைய பலன் அப்படிங்கிறது அபரிவிதமாக கிடைக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.